வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கூட்டு வட்டியில குரூப் டூல கேட்கப்பட்ட கேள்விகள் நான் ஒன் பை ஒன்னா எடுத்துட்டு வந்திருக்கேன். உண்மையை சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தாவே போதுங்க, கூட்டு வட்டியில எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஏன்னா அத்தனை மாடல்கள் இதுல இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பார்த்தா நான் ஒரிஜினல் கேள்வி எடுத்து வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல நூத்தி தொண்ணூத்தி நாலாவது கேள்வியா கேட்டிருக்காங்க. ரூபாய் ஐயாயிரத்திற்கு பன்னிரெண்டு சதவிகித ஆண்டு வட்டியில ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் இருக்குது, அதை நீங்க ஒரு பேங்க்ல போடுறீங்க, அந்த பேங்க்ல பன்னெண்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க போயிட்டு அமௌண்ட், அதாவது வட்டி மட்டும் வாங்கினா எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அந்த அசல் இங்கே எழுதிக்குங்க. அசலா கூட டைரக்டா பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். புரியுதுங்களா? இப்போ அப்படியே பெருக்கலாம். பன்னிரெண்டா கூட ஐம்பது பெருங்க, பன்னெண்டா கூட அஞ்சை பெருக்குங்க. ஐ அஞ்சு பத்து ஐம்பது, ரெண்டு அஞ்சு பத்து அறுபது, ஆறுநூறுன்னு வரும். கரெக்டாக நான் சிம்பிளாக போட்டேன். ஓகேங்களா? இது மொத வருஷம். இங்கே என்னன்னா எனக்கு ரெண்டு வருஷம் தேவை வட்டி. நான் மொதல் வருஷம் அப்ராக்சிமேட்லி வச்சுங்க, அறுநூறுபான்றது மொதல் வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜ ஜஸ்ட்டு ஒரு அப்ராக்சிமேட்லி. இப்போ நான் ரெண்டாவது வருஷத்துக்கு போகணும். இப்போ நான் ரெண்டாவது வருஷத்துக்கு போகணுன்னா இங்கே மொதல் வருஷம் அறுநூறுபான்னு கிடச்சிருக்கு இல்லையா, அதான் கூட கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பெருக்கிங்க. பன்னெண்டு கொடுத்துருக்கா, அதை பெருக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். ஆறு பன்னெண்டு எவ்வளோ அப்படின்னு பாருங்க. பைத்து ஆறு அறுபது, ரெண்டு ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ அந்த எழுபத்தி ரெண்டு இப்படி எழுதிக்கிறேன். இது ரெண்டாவது வருஷங்க. இது வரைக்கும் புரியுதுங்களா? மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இது ஒரு கூட்டு வட்டி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மொதல் வருஷம் ஆறுநூறுபான்னு கண்டுபிடிச்சு இல்லையா, அதா கூட ரெண்டையும், ரெண்டாவது வருஷம் எழுபத்தி ரெண்டுன்னு கண்டுபிடிச்சு இல்லையா, அதா கூடயும் ஒன்றையும் பெருக்கி கூட்டினா ஆன்சர். அவ்வளோதான், பெரிய வேலையே கிடையாது, ஃபார்முலா தேவையில்லை. அப்போ ஆறுநூறு ரெண்டு முறை போட்டால் ஆயிரத்தி இரநூறு. கரெக்டாக? கரெக்டு. நான் இங்கே எழுதிட்டோமா ஆயிரத்தி இரநூறு ரெண்டு முறை பெருகிட்டேன். எழுபத்தி ரெண்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து கூட்டிங்க. அப்போ எழுபத்தி ரெண்டு இப்படி கூட்டினா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டுங்க. முடிஞ்சு போச்சு. இருக்குதா அப்படின்னு போய் செக் பண்ணாங்க பாருங்க, ஆப்ஷன் சியில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை. ரெண்டு வருஷம் கேட்டாவே இப்படி போட்டு வந்தித்தான். புரியுதுங்களா? சூப்பருங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரூப் டூ எக்ஸாமில் ரெண்டு கேள்விகள் கூட்டு வட்டியில் கேட்டிருக்கான். இன்னொரு கேள்வி நூற்றி தொண்ணூற்றி மூணாவது கேள்வியாக இருக்கும். சரிங்களா? இது என்னன்னு பாருங்களேன். ரூபாய் ஐயாயிரத்திற்கு எட்டு சதவிகித ஆண்டு வட்டியில் ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்கான். இது வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை கேட்டிருக்காங்க. இப்போ இது போன கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஐயாயிரம் பன்னெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்னன்னு கேட்டான். ஓகேவா? புரியுதா? ஸோ ஒரு வெறும் கூட்டு வட்டி கேட்டால் இந்த Shortcut ஓகே. பட் இதில் வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டான்னு வச்சுங்களேன், ஒன்றும் இல்லை, இதே கான்செப்ட் தான் நான் சொல்கிறேன் பாருங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டு ஆண்டா இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிங்க. ரெண்டு ஆண்டா இருந்தால் டைரெக்டாக அந்த ஐயாயிரத்தா கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்குங்க. அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். இதில் இருக்கு, பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ ஐம்பதாவோட எட்டு பெருங்க, எட்டு அஞ்சு நாற்பது, ஒரு இந்த ஜீரோ போட்டால் நானூறு. ஓகேவா? இது மொதல் வருஷம். புரியுதா? புரியுது. இப்போ அடுத்தது ரெண்டாவது வருஷம் போனோம். ஏன்னா எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மொதல் வருஷம் கிடைச்ச நானூறா கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கிறேன். அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. அப்போ நாலு எட்டு என்ன, எட்டு எட்டு பதினாறு, பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு. இப்போ நல்லா கவனிங்க, இதே கொஷினில் தனி அதாவது கூட்டு வட்டி மட்டும் எவ்வளோ, ஐயாயிரத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் கூட்டு வட்டி எவ்வளோன்னு கேட்டால் இங்கே மொத நானூறுரூபா இருக்க அதான் கூட ரெண்டையும், ரெண்டாவது வருஷம் முப்பத்தி ரெண்டு இருக்கு அதோட ஒன்றையும் பெருக்கி கூட்டினா கரெக்ட். புரியுதா? நான் இந்த கொஸ்டின்ல எல்லாம் தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? ஆனால் அவன் கேட்டது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். அப்படி இடையே உள்ள வித்தியாசம்னா ரெண்டாவது வருஷம் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, முப்பத்தி ரெண்டு. அதாங்க ஆன்சர், முடிஞ்சிருச்சு. அப்போ ஆப்ஷன் இங்கே பாருங்க, ஏதான் சரியான விடை. தெளிவாக புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? இப்போ இந்த கேள்வியில் கூட பாருங்களேன். இப்போ நான் மொ ரெண்டு குழப்பிங்காதீங்க, ரெண்டு கேள்வி ஒப்பிட்டு சொல்கிறேன். இப்போ ஐயாயிரத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு வருஷத்தில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டான்னா இங்கே வந்து பாருங்களேன், இங்கே எழுபத்தி ரெண்டு ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிச்சு இல்லையா, அதுதான் ஆன்சர். புரியுதா? ரெண்டுத்துக்கு குழப்பல, புரியுதா? ஒரே கேள்வியில் ஆன்சர் உங்களுக்கு ரெண்டு விதமான கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன். ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பருங்க. இப்போ அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது வந்து நூற்றி தொண்ணூறாவது கேள்வியா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? ரூபாய் எட்டாயிரத்திற்கு பத்து சதவிகித வட்டி விதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். ஸோ அப்போ டு ஃபைண்ட் என்ன கேட்டிருக்கான்? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டாவே கொடுக்குற அசல் எவ்வளோ? எட்டாயிரம் கொடுத்துருக்கான். கரெக்டாக அந்த எட்டாயிரத்தை எடுத்துக்கிறேன். இதா கூட பர்சன்டேஜை பெருக்கிறேன். கொஷினில் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அப்போ எண்பதா கூட பத்து பெருக்குன்னா எட்நூறு அப்படின்னு வரும். கரெக்டா?
இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும். அப்படி ரெண்டாவது வருஷம் போகணும்னா இதாக கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணும். சரிங்களா? பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்படி அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். பண்ணிட்டேன். இப்போ எனக்கு எண்பது ரூபாய் அப்படின்னு வரும். கரெக்டாக ஓர் எண்பது எண்பது. இப்போ நல்லா கவனிங்க, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டு வருஷத்துக்குன்னு கேட்டால் எண்பது ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரியா போச்சு. இதே இப்போ புரிஞ்சுச்சா? இதே கேள்வியை ரெண்டு வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த எட்நூறா கூட ரெண்டு பெருக்கணும். சரிங்களா? இந்த எண்பதா கூட ஒன்று பெருக்கணும். பெருக்கி கூட்டினா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. பாருங்க, சரியா போச்சு. இப்போ இனிமே கூட்டு வட்டி ரெண்டு வருஷத்துக்கு கேட்டினா Shortcut தெரிஞ்சுக்கிட்டீங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டு வருஷம்னா அதுக்கும் Shortcut தெரிஞ்சுக்காச்சு, முடிஞ்சிடுச்சு. புரியுதா இல்லையான்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்க. ஏன்னா நான் மூணு கொஸ்டின்லேயே ஆறு விதமான விஷயம் சொல்லிட்டேன், ஆறு கொஸ்டினுக்கு சொல்லிட்டேன். சரிங்களா? ரைட்டுங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். நூற்றி எழுபத்தி ஏழாவது கேள்வியா, ஆண்டு ஆண்டு கூட்டு வட்டியில என்ன சதவீதத்தில் ரூபாய் ஆய சாரி அறுநூத்தி நாற்பது ஆனது ரெண்டு ஆண்டுகளில் ரூபாய் எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் நாற்பது பைசாவாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா ரெண்டு ஆண்டு தான் கொடுத்துருக்கான், அறுநூத்தி நாற்பதுன்னு அசல் கொடுத்துட்டாங்க. என்ன பர்சன்டேஜில் எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபா நாற்பது பைசா ஆகுன்றாங்க. அப்படின்னா இந்த அறுநூத்தி நாற்பதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு கூட்டு வட்டி கண்டுபிடிச்சி அதை கூட்டினா எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபா நாற்பது பைசா ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமை. இப்போ எனக்கு பர்சன்டேஜ் கேட்டிருக்கான், நம்ம ஆப்ஷன் வச்சே போட்டுப்போம். ஃபர்ஸ்ட்டு அறுநூத்தி நாற்பது அசல், அது தெரியுது இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். இப்போ நான் பர்சன்டேஜ் எடுக்கணும். இதில் வந்து ஆன்சர் கீ டிக் பண்ணியிருக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்குறது என்னன்னா, எப்பவுமே ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அதிக ஜீரோக்கள் இருக்கிறதா இருக்கணும். அதாவது பத்தின் மடங்கா. அப்படி இல்லைன்னா அஞ்சின் மடங்கா செலக்ட் பண்ணும். இது ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? பட் இது இப்போ நிறைய ஜீரோ இருக்கா, அதான் முதல். இல்லைப்பா நிறைய ஜீரோ இல்லை, அப்போ அஞ்சின் மடங்கு கொடுங்க. ஸோ இந்த ஆர்டரில் வரணும். அப்படி பார்த்தா இங்கே பத்து இருக்குது, நான் பத்து வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறேன். அப்போ ஆப்ஷன் சி பத்து எடுத்துக்கிறேன். எனக்கு கரெக்டாக வந்தால் இது ஓகே, இல்லைன்னா நான் அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பாருங்கள், ஒன் செகண்டு. ஆ இப்போ பாருங்களேன், அசலாக கூட பர்சன்டேஜ் எப்போ இருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இப்போ அறுபத்தி நாலு அப்படின்னு வரும். இது மொத வருஷம், ஓகேவா? ஓகே. இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனேன், ஏன்னா ரெண்டு வருஷம் தேவை இல்லையா? ஸோ நான் ரெண்டாவது வருஷம் போனால் இந்த அறுபத்தி நாலுன்னு கிடச்சிருக்கு இல்லையா, அதான் கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருகணும். நான் பத்துன்னு செலக்ட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகணும், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனால் இந்த கணக்கில் ஒரு ஜீரோ தான் இருக்கு. சரிங்களா? பரவாயில்ல. இப்போ அறுபத்தி நாலாக கூட ஒன்று பெருகிடுங்க.
பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தா அந்த ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, ஒரு ஜீரோ. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. புரியுதா? புரியுது. அப்போ ஓர் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு தான் வரும். ஆனால் இங்கே ஜீரோ இருந்தால் அதை கேன்சல் பண்ணிக்கலாம், ஜீரோ இல்லை, அதனால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். அப்போ ஆறு புள்ளி நாலு. இப்போ ரெண்டு வருஷம் முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ என்னன்னா இது வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டாங்கன்னா ஆறு ரூபாய் நாற்பது பைசா கரெக்ட். ஆனால் அவன் கூட்டு வட்டி மட்டும் கேட்டா ரெண்டு வருஷத்துக்கு மொதல் வருஷம் அறுபத்தி நாலா கூட ரெண்டு பெருங்க, ரெண்டாவது வருஷம் கிடைச்சு ஆறு புள்ளி நாலா கூட ஒன்று பெருக்குங்க, பெருக்கி கூட்டினா ஆன்சர். புரிந்து இருத்தா? புரியுதுப்பா. அப்போ அறுபத்தி நாலோட ரெண்டு பெருங்க, ஆறாயிரம் பன்னெண்டு நூற்றி இருபது, நாலு நாலு எட்டு நூற்றி இருபத்தெட்டு. கரெக்டாக மனசுலயே போடணும், முடிஞ்ச அளவுக்கு மனசுல போடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆறு புள்ளி நாலு கூட்டிங்க, சரியா போச்சு. அவ்வளோதான். டக்கு டக்கு டக்குன்னு கூட்டினா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இப்போ கூட்டினா நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் நாற்பது பைசா. ஓகேவா? இந்த நாற்பது நாலுனே போட்டுட்டேன். நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் நாற்பது பைசா. சரிங்களா? இப்போ என்கிட்ட இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது. ஓகேவா? அசல் அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி நாற்பது. நான் வட்டி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டா நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் நாற்பது பைசா. ஓகேவா? அப்போ நாலு புள்ளி நாலு, அதுக்கப்புறம் ஏழு ஏழு, ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் நாற்பது பைசா. இங்கே பாருங்களேன், பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. எதுவுமே வராது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். நான் சொல்கிற Shortcut ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவாக வரும், பயப்படவே வேணாம். இப்போ தெளிவாக புரிஞ்சிடுச்சுங்களா? சூப்பருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கேள்வி இல்லை, மூணு கேள்வி கேட்டிருக்கான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதை பாருங்க, நூற்றி இருபத்தி ஏழாவது கேள்வி கேட்டிருக்கான். ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆனது ஐந்து சதவிகித ஆண்டு வட்டியில ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசா ஆகும். இது வந்து மூணு வருஷத்துக்குங்க. நான் இப்போதைக்கு உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு தான் சொல்லிட்டு வரேன். இந்த கொஸ்டின் அப்படியே வைக்கிறேன், நான் கடைசியாக சொல்றேன். ஏன்னா மூணு வருஷத்துக்கு மட்டும் தனியாக பார்ப்போம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நான் ஒரு கொஸ்டின் விட்டுட்டு வரேன். அடுத்தது இங்கே வாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆண்டிற்கு எத்த எந்த வட்டி வீதம் மூலம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ரெண்டு வருடத்துல ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு பைசாவாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்ட கொஸ்டின் தான். இங்க பாருங்க, இதுல என்ன கேட்டிருக்கான், ஆண்டுக்கு, அதை தான் அவன் ஒரு ஆண்டுன்னு சொல்றான். கூட்டு வட்டியில அறுநூத்தி நாற்பது ரூபான்றது ரெண்டு வருஷத்துல எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் நாற்பது பைசா ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதே தான் இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு இது ஹோம் மார்க்காக கொடுக்குறேன், நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ என்னன்னா இங்க பாருங்க, ஆயிரத்தி இரநூறு ரூபான்றது அசல். சரிங்களா? ஆயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? இதா கூட வந்து பர்சன்டேஜை பெருக்கணும். இப்போ நான் உங்களை பர்சன்டேஜ் செலக்ட் பண்ணணும்னா நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ அதிகமாக இருக்கிறத எடுக்க சொன்னேன், இதில் இல்லை. அடுத்தது அஞ்சின் மடங்கு எடுக்க சொன்னேன், அதுவும் இல்லை. அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, புள்ளி வச்சதெல்லாம் எடுக்காதீங்க, தயவு செஞ்சு புள்ளி வச்சதெல்லாம் எடுக்காதீங்க. சரிங்களா? ஒன்று ஆறு எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா ஏழு எடுங்க. ஆறு அல்லது ஏழுலேயே கண்டிப்பாக ஆன்சர் வந்துடும். புள்ளியில மோஸ்ட்லி வரவே வராது, புக்லேயே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. இவங்க உங்களை ஈஸியாக கொடுத்துட்றாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஆறு வச்சுட்டு ரெண்டு வருஷத்துக்கு வட்டியை கண்டுபிடிச்சி ஆயிரத்தி இரநூறு ஆறு கூட்டுங்க. கூட்டினா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு வந்தால், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா வந்தால் ஆன்சரு, இல்லைனா ஏழு தான் ஆன்சர். சரிங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க இந்த கேள்விக்கு. சரிங்களா? ரைட்டுங்க. நூற்றி எண்பத்தி எட்டுன்னு நீங்கள் போட்டு ஆன்சர் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் ஒரு கேள்வி கூட கேட்கல கூட்டு வட்டியில். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு எக்ஸாமில் கேட்கலனா. அடுத்தது பாருங்களேன், இந்த கேள்வி நான் இது பாருங்களேன், இது ரொம்ப ஈஸி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி ஓராவது கேள்வியா, நாலு சதவிகித வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கூட்டு வட்டியாக தரும் என்றால் அசலை கணக்கிடுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு ஆண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் எடுக்கணும். நல்லா கவனிங்களேன், எல்லாத்துலேயுமே நல்ல ஜீரோ இருக்குது. சரிங்களா? எல்லாத்துலேயுமே பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் கொடுத்துருக்கான். சூப்பர். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி ஆப்ஷன் செலக்ட் பண்ணால், கண்டபடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய எல்லா கொஸ்டினும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எல்லா ஆப்ஷனும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி கேட்டாங்கன்னா ஒன்று இங்கே பாருங்களேன், இதுலேயே பெரிய அமௌண்ட் எதுவோ அதை எடுக்காதீங்க, டச் பண்ணாதீங்க. நாற்பதாயிரம் அதை டச் பண்ணாதீங்க. சின்ன அமௌண்ட் எதுவோ அதையும் டச் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்லேயும் ஆன்சர் கொண்டு வர முடியும். சரிங்களா? நான் இங்கே ஆப்ஷனை ஆன்சரை கையில் வச்சுக்கிட்டு சொல்லலை, நம்ம சொல்கிற மெத்தடில் தான் அங்கே ஆன்சரும் வருது. சரிங்களா? ஸோ பெருசும் எடுக்காதீங்க, சின்னதும் எடுக்காதீங்க. மிடில் இப்போ இருபதாயிரம் அல்ல முப்பதாயிரம் எடுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன், தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ நான் இருபதாயிரம் எடுக்கிறேன், சரியாக வந்தால் ஓகே, சரியா வரல அப்போ உடனே நீங்கள் பாருங்க. இப்போ அசல் வந்து இப்போ ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. இன்கேஸ் நான் இருபதாயிரம் எடுக்கும் போது ரெண்டாயிரத்தி முந்நூறு, சும்மா சும்மா சொல்கிறேன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூறு வருதுன்னு வச்சுங்க. ரெண்டு இருபதாயிரம் வச்சு நான் ஒர்க் அவுட் பண்ணும் போது ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வருதுன்னு வச்சுங்க. அப்போ இருபதாயிரத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வருதுன்னா கண்டிப்பாக அதை விட கம்மியான அமௌண்ட்டாக தான் இருக்கும். அப்போ அதை விட கம்மின்னா பத்தாயிரம் தான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ புரியுதா? சப்போஸ் நான் இருபதாயிரம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது எனக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது வருது. சரிங்களா? சும்மா இதுவும் எல்லாமே உங்களுக்கு ஃப்ளூக்கில் சொல்கிறேன். நான் இருபதாயிரம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணும்போது எனக்கு ரெண்டு வருஷத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது வருது. அப்போ இது வராது, கரெக்டு தானே? ஏன்னா எனக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு வரணும். அப்போ இருபதாயிரத்துக்கே ஆயிரத்தி ஐநூறு வருது தான் வருதுன்னா பத்தாயிரத்துக்கு கன்ஃபார்மாக வராது, ஏன்னா அதை விட கம்மியாக தான் வரும். புரியுதா? இப்போ நான் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுற மெத்தட் புரியுதுங்களா? ஸோ அப்போ நான் ஒரு ஆப்ஷன்லேயே ரெண்டு ஒமிட் பண்ணிட்டேன். அடுத்தது முப்பதாயிரம் அல்லது நாற்பதாயிரம் தான். அப்போ அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒருவேளை முப்பதாயிரத்து ஆன்சர் வந்துச்சுன்னா ஓகே, வரலன்னா கண்ணை மூடின்னு டிக் பண்ணிடலாம் நாற்பதாயிரம். அப்போ ரெண்டே ஆப்ஷன் ஒர்க் அவுட் பண்ணியே நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஆன்சர் கொண்டு வர முடியும். அதுக்கு நான் சொல்கிற மெத்தேட் பெருசு எடுக்காதீங்க, சின்ன எடுக்காதீங்க, மிடில் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ புரிஞ்சிடுச்சா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன்ஸ் பி இருபதாயிரம் எடுக்கிறேன். சரிங்களா? இருபதாயிரம் எடுத்துக்கிட்டு இதாக கூட நான் என்ன பண்ண போகிறேன், கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக போகிறேன். என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னா நாலு பர்சன்டேஜ். கரெக்டா? ஸோ அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். ஒரு நாள் நாலு இன்னாங்க எட்டு, எட்நூறுபா அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். அப்போ என்ன பண்ணுறேன், இது மொதல் வருஷம் மைண்டில் வச்சுக்கிறேன். ரெண்டாவது வருஷத்துக்கு கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை மொதல் வருஷத்தோட வட்டியாக கூட பெருகிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். அப்போ எட்டு நாலு என்ன, எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு வருங்க. சரிங்களா? இது ரெண்டாவது வருஷம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், மொதல் வருஷம் கிடச்சி எட்நூறா கூட ரெண்டையும் ரெண்டாவது வருஷம் கிடச்சி முப்பத்தி ரெண்டா கூட ஒன்றையும் பெருக்கி கூட்டின ஆன்சருங்க. அப்போ எட்டு எட்டு பதினாறு ஆயிரத்தி அறநூறுன்னு வருமா? எட்நூறா கூட ரெண்டு பெருக்குனா முப்பத்தி ரெண்டா கூட ஒன்று பெருக்குனா அதே தான் வரும். அப்படியே கூட்டுங்க, ரெண்டு மூணு ஆறு ஒன்று ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஒரே செகண்ட்ல டக்குன்னு போட்டாச்சு பாருங்க, அவ்வளோதான் ஆன்சர். இப்போ புரியுதுங்களா? நான் உங்களுக்கு ஆன்சர் எப்படி ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும் தான் நான் தெளிவாக சொன்னேன். மற்றபடி இது கொஷின் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? புரிஞ்சிடுச்சுங்களா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் கேட்டு வச்சிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தா, ரூபாய் ஐயாயிரத்தை ஆண்டுக்கு பன்னிரெண்டு சதவீத வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டால் தனி வட்டிக்கும் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், வேறுபாடுனாலும் வித்தியாசம்னாலும் ஒண்ணுதான். சரிங்களா? ஸோ கூட்டு வட்டிக்கும் இவை உள்ள வேறுபாடு டேஷ் ஆகும். வேறுபாடு வித்தியாசம் எப்படி கேட்டாலும் ஒண்ணுதான். அப்ப தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துட்டாவே உங்களுக்கு என்ன கான்செப்ட் சொன்னேன், இந்த ஐயாயிரத்தை எடுத்துக்கோங்க, பன்னெண்டு பர்சன்டேஜ் கூட பெருக்குங்க, அசலோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம் பண்ணிடுங்க, பெருக்குனா ஒரு விடை வருமா, அந்த விடையா கூட மறுபடியும் பன்னெண்டு பர்சன்டேஜ் பெருக்குங்க, அங்க ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஆன்சர் ஃபைனலாக வருமா ரெண்டாவது வருஷம், அந்த ஃபைனலாக வரத்த ஆன்சர் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துட்டாங்க, இருந்தாலும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க, கரெக்டாக வருதான்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ எழுநூத்தி இருபது, பி பன்னெண்டு, சி வந்து எழுபத்தி ரெண்டு, டி வந்து எழுநூறு. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கணும்னா இருந்தால ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்டிருக்கான், நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் டிஸ்கஷன் பண்ணுறோம். ஸோ அதனால இது ஹோம்ஒர்க் மாதிரியே வச்சுங்க. நூற்றி தொண்ணூற்றி ஆறு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க, பர்ஃபெக்டாக வருதா அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்த கேள்வி இங்கே பாருங்களேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி. இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டாங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே போடுங்க, ஒர்க் அவுட்டே பண்ண வேணாம். என்னன்னா இங்கே பாருங்க, முதல் கொஸ்டின் படிச்சிடறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூவில் ஒரு நிதி மையத்தில் மாலினி ஆண்டுக்கு பதினஞ்சு சதவிகித என்ற வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு ரூபாய் ஏழாயிரம் முதலீடு செய்கிறார். கூட்டு வட்டி முறையே மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மாலினி பெறும் வட்டி தொகை மொத்த தொகை யாவு அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ வட்டின்னு மட்டும் கேட்டால் இப்போ நம்ம போட்டோம்ல அதே மாதிரி தான் ஏழாயிரத்தை எடுக்கிறீங்க. இது வந்து மூணு வருஷத்துக்கு கொடுத்துருக்கான். நான் மூணு வருஷத்துக்கு இன்னும் நடத்தலை, இருந்தாலும் இந்த கேள்விக்கு அதுக்கு வேலையே இல்லை, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? என்னன்னா ஏழாயிரத்து எடுக்கிறீங்க, மூணு வருஷத்துக்கு வட்டி கண்டுபிடிக்கிறீங்க. சரிங்களா? ஆனால் இதில் வந்து தனியாக வட்டி கொடுத்துட்டான், தனியாக மொத்த அமௌண்ட்டை கொடுத்துட்டான். இப்படி கொடுத்துட்டாங்களாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிற மெத்தடை பாருங்க. இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் ஸ்டெப்ஸுக்கு போங்க. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் ஏ எடுங்களேன். வட்டி வந்து மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டான். மொத்த அமௌண்ட் வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா? இப்போ இதை வெரிஃபை பண்ண போகிறோம். அசல் எவ்வளோ கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க ஏழாயிரம். கரெக்டா? அசல் ஏழாயிரம் தான் அங்கே பாருங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க ஏழாயிரம். அப்போ இது மூணாயிரத்தி ஆப்ஷன் ஏ பாருங்க மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்றது வட்டி. கரெக்டாக மூணு வருஷத்துக்கு வட்டி. அதை அப்படியே இங்கே கூட்டுங்களேன். மூணு வருஷத்துக்கு வட்டி கூட்டினா எவ்வளோ வரும்? மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு. கரெக்டா? கரெக்ட். இதை கூட்டினா ஆறு நாலு ரெண்டு பத்து, பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு ரூபாய் தான் வரும். கரெக்டு தானே மொத்த தொகை? கரெக்டாக மூணு வருஷம், அதாவது ஏழாயிரம் ரூபாய்க்கு மூணு வருஷத்துக்கு இவங்க சொன்ன மாதிரி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் வருதுன்னா மொத்த தொகை எவ்வளோ? ஏழாயிரத்தி அதை கூட்டினா பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு தான் வரணும். ஆனால் அங்கே பாருங்க பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கான். அப்போ இது கிடையாது. புரியுதா? ஓ புரியுதுப்பா புரியுதுப்பா, சூப்பர். இப்போ ஆப்ஷன் பி எடுங்க. ஆப்ஷன் பி எடுத்துக்கிட்டா இருங்க, இதை அழிச்சிடட்டுமா? அழிச்சிட்ட இடம் மிச்சமாகும். சரிங்களா? ஆப்ஷன் பி பார்ப்போம். இருங்க, ஐக்கிலேயே ஆயிஞ்சிருச்சு. இப்போ ஆப்ஷன் பியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபான்னு கொடுத்துருக்கான் வட்டி. அசல் எவ்வளோ? ஏழாயிரம். கூட்டி பார்ப்போமா? அதே வருதான் செக் பண்ணுவோம். அப்போ ஆறு நாலு ஆறு பத்து கரெக்டா? அப்போ பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு ரூபாய். பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு ரூபாய் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ இது வரைக்கும் இது கரெக்டாக இருக்குது, இப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆப்ஷன் சி பாருங்க. ஆப்ஷன் சியில் முதல் அசல் ஏழாயிரம் எடுத்துக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் வட்டி வந்து பார்த்தா ஆப்ஷன் சியில் ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். ஓகேங்களா? இப்போ கூட்டுங்க, ஆறு மூணு நாலு ஆறு ஆறு பன்னெண்டு பதிமூணு, பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு. ஆக்சுவலி ஏழாயிரத்துக்கு மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட ஈக்குவலாக வருமான்னு கேட்டால் வராது. கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது. கரெக்டா? ஸோ அது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நாங்கள் பாருங்களேன், இப்போ பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு ரூபாய். மேபி வந்தால் ஏழாயிரத்தா கூட ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறை கூட்டினா பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு வருது. ஆனால் இவன் பாருங்களேன் பதினாறாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு தான் கொடுத்துருக்கான். அப்போ இது கிடையாது. புரிஞ்சிடுச்சா? புரியுது பாடுறா. இது மாதிரிலாம் கேட்டால் ஈஸியாக இருக்குமே. கேட்டிருக்காங்களே, ஒரிஜினல் கேள்வி தான். நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது அசல் ஏழாயிரம் கொடுத்துருக்காங்க. அதான் கூட வட்டி வந்து ஆப்ஷன் சில நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறு நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை கூட்டுங்க, ஆறு மூணு ஆறு பதினொன்று, அப்போ பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறுன்னு வரணும். ஆனால் இங்கே பதினாலாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் ஆப்ஷன் பியில் மட்டும்தான் கரெக்டாக வரத்தால ஆன்சர் முடிஞ்சு போச்சு. எந்த ஒர்க்கும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் இது என்ன கண்டிஷனு? வட்டியும் மொத்த தொகையும் கொடுத்துருந்தா இந்த Shortcut பயன்படும். பட் இதுக்கு பயன்படுத்தால ஈத்தோடு இந்த கணக்கு முடிச்சுட்டு அடுத்த கணக்குக்கு வந்துடுறேன். சரிங்களா? புரியுதா? புரியுதுப்பா. ரைட்டுங்க. இப்போ அடுத்ததுங்க, அடுத்தது இப்போ நம்ம அங்கே ஒரு கணக்கு விட்டு வந்தோம்ல, அதை போட்டுடலாமா? அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் இப்போ இன்னும் ரெண்டு கணக்கு இருக்குதுங்க. ரெண்டு கணக்கு பார்த்தா முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் ஒரு கொஸ்டின் விட்டு வந்தேன். இதோ இருக்கு பாருங்க. இதில் வந்து ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ஆண்டுக்கு ஐந்து சதவீத கூட்டு வட்டியில் எத்தனை ஆண்டில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசாவாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன் ஏவில் மூணு வருஷம், நாலு சியில் ஆப்ஷன் பியில் நாலு வருஷம், சியில் அஞ்சு வருஷம், டியில் ஆறு வருஷம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் கேட்பாங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துலாம் கேட்க மாட்டாங்க, புக்லேயே கிடையாது. மூணு விதமான கேள்வி தான். ஒன்று தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம், அது ரெண்டு வருஷத்துல கேட்பாங்க, இல்லை மூணு வருஷத்துல கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா வட்டி கேட்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கு வட்டி கூட்டு வட்டி என்ன, மூணு வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்ன, இப்படி தான் கேட்பாங்க. இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலயே மாதமா மாத்தி கேட்பாங்களே தவிர முழுசா நாலு வருஷம் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. சொல்றது புரியுதுங்களா? ஓகே. அப்போ இது நூறு சதவீதம் மூணு வருஷம் டிக் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். நான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்றேன், நல்லா கவனிங்க. மூணு வருஷத்துக்கு ஆயிரத்தி அறுநூறு அசல் எடுத்துக்கிறேங்க. இதா கூட கொஷின்ல கொடுக்குற பர்சன்டேஜை பிரிக்கிறேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ அஞ்சா கூட பதினாறை பெருக்கணும். அஞ்சா கூட பதினாறை பெருக்கணும் எப்படி வரும்? உங்களுக்கு அஞ்சா கூட பதினாறு பெருக்க தெரியலனா பதினாறை பாதியா மாற்றி ஒரு ஜீரோ போட்டுங்க, அவ்வளோதாங்க. அப்போ பதினாறுல பாதி எட்டு, எட்டா கூட ஒரு ஜீரோ போட்டால் எண்பது. இது மொத வருஷம். ஓகேவா? இப்படி மனசில் வச்சுப்போம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும். ரெண்டாவது வருஷம்னா இந்த மொதல் வருஷம் கிடைச்ச எண்பதா கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கிறேன். அப்படி பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். இதை நான் சொல்லியிருக்கேன். இங்கே ஒரு ஜீரோ தான் இருக்குது, பரவாயில்ல. ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு எட்டா கூட அஞ்சை பெருகுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். அப்போ எட்டு அஞ்சு நாற்பது அப்படின்னு வரும். இதில் ஒரு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ண வேண்டியது இருக்குது. கரெக்டாக புரியுதுங்களா? ஏன்னா இங்கே இங்கேயே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், ஒன்று தான் பண்ணேன். ஓகேவா? அப்போ நாலு தான் ஆன்சர். ஸோ ரெண்டாவது வருஷத்துக்கு நான் நாலுன்னு கொண்டு வந்துட்டேன். இப்போ இதே ரெண்டு இதுக்கு முன்னாடி கேட்ட மாதிரி ரெண்டு வருஷம்னு கேட்டால் இதோட முடிஞ்சிருச்சு. இதாக கூட ரெண்டு பெருக்கலாம், இதாக கூட ஒன்று பெருக்கலாம், பெருக்கி கூட்டினா நமக்கு வட்டி கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஆனால் மூணு வருஷம்னு கேட்டாங்கன்னா இப்போ ரெண்டாவது வருஷம் நாலுன்னு வந்துச்சு இல்லையா, அதான் கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணும் அஞ்சு. அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். வெறும் நம்மக்கிட்ட இங்கே நாலு தான் இருக்குது, ரெண்டு ஜீரோவுமே இல்லை. பரவாயில்ல, பெருக்கலாம். பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அப்போ நாலஞ்சு இருபது அப்படின்னு வரும். கரெக்டா? இப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணணும் இல்லை, அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்போது ஜீரோ புள்ளி ரெண்டு. இது வரைக்கும் புரியுதா? இந்த ஸ்டெப் புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ என்னன்னா மொதல் வருஷம் எண்பதுன்னு கிடச்சிச்சு இல்லையா, அதான் கூட மூணையும் இப்போ ரெண்டு வருஷம்னா ரெண்டு ஒன்றால் பெருக்குங்கன்னு சொல்லியிருப்பேன். கரெக்டா? மூணு வருஷம்னா மொ எங்கே பாருங்க, மொதல் வருஷம் கிடச்சி எண்பதா கூட மூணையும், ரெண்டாவது வருஷம் கிடச்ச நாலாக கூட மூணையும், மூணாவது வருஷம் கிடச்ச நம்பராக கூட ஒன்றையும் பெருக்கணும். பெருக்கி கூட்டினா ஆன்சர். அவ்வளோதான், பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ எட்டு மூணு இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது, எண்பதாவது மூணு பேர் இருக்கிறேன் இரநூத்தி நாற்பது. ஓகே. அப்புறம் நான் மூணு பன்னெண்டு, ஒன்றாவோட பேருக்குன்னா அதான் வரும். அப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு இருபது. சரிங்களா? அதாவது ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ. ஓகேவா? இப்போ இதை கூட்டுங்க. கூட்டினா என்ன வருது பாருங்க, ரெண்டு இங்கே இருங்க இருங்க, இது வந்து உங்களுக்கு கூட்டுறதுக்கு வாட்டப்படாது இல்லையா, நாங்கள் தனியாகவே எழுதுறேன், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்படி எழுதலாமா? இரநூத்தி நாற்பது, அதுக்கப்புறம் என்ன நம்பர் இருக்குது பாருங்க, பன்னெண்டு. சரிங்களா? பன்னெண்டு, அதுக்கப்புறம் ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ, அப்படி தானே? ஓகேங்களா? ஓகே. இப்போ ஜீரோ ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு ஓ ரெண்டு. சரிங்களா? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசா, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசா அப்படின்னு வந்துருச்சு இல்லையா? இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க தோருக்கு பாருங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி அறுநூறு. ஆயிரத்தி அறுநூறா கூட இங்கே கூட்டலாமா? இங்கே மறுபடியும் வந்து இங்கே கூட்டுறேன். ஆயிரத்தி அறுநூறா கூட இந்த இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசாவை கூட்டினா நமக்கு என்ன வரும்? இங்கே பாருங்க, அப்படியே கூட்டுறேன். எட்டு ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசா இங்கே இருக்குதா அப்படின்னு செக் பண்ணா இதை பாருங்க, பர்ஃபெக்டாக வருது, ஒரு பிசுறு தட்டாது. ஆன்சர் மூணு வருஷம், அவ்வளோதாங்க. இது புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? நம்ம கிட்டத்தட்ட கூட்டு வட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா சம்முமே உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்டியாச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிடிஎஃபாகவே கொடுத்துருக்கேன், ப்ளஸ் பிளேலிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்தாவே போதும், கூட்டு வட்டியில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், நம்ம அனலைஸ் பண்ணிட்டு வரோம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் நடத்தி முடிச்சாச்சு கடந்த பத்து வருஷத்தில் கேட்ட கேள்வி. அடுத்தது இப்போ கூட்டு வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ரெண்டு, பத்தொம்போது குரூப் டூவில் ரெண்டு, பதினெட்டு குரூப் டூவில் மூணு, பதினேழு குரூப் டூவில் கேட்கல. ஒரு எக்ஸாமில் கேட்கலன்னா அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பதினாறு குரூப் டூவில் ஒன்று, பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு, பதினாலு குரூப் டூவில் ஒன்று. அப்படி பார்த்தா கடைசி மூணு எக்ஸாமில் மினிமம் ரெண்டு நாலுல இருந்து அஞ்சு கேள்விகள் இந்த ரெண்டு தலைப்புல இருந்து கேட்குறாங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அல்லது அஞ்சு கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம கொடுக்குற PDF மட்டும் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது தனி வட்டியில் இதே மாதிரி கடந்த பத்து வருஷத்தில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத டிஸ்கஷன் வச்சுக்கலாம். Bye brother and sister.